பார்வை வந்து பட்டியலிருந்து வெளியில போகணுங்கிறது தான் எனக்கு அதான் உடன்பாடு. நம்ம சாகத்துக்குள்ளாவது இந்த பட்டியல் வெளியில போயிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஆள் தான் எனக்கு. எனக்கு அது வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஒரு ஏன்னா இங்கே ஒரு மூத்த வழக்கறிஞர் சொல்றாரு, அவர் பேசிட்டு இருக்க ஒரு பையன் போகிறான், நம்ம அதிசயத்துக்கு ஒரு பையன் போய் பார்க்குறான். அவர்கிட்ட சொல்றாரு, என்ன தாராமத்தா இருக்காப்லையே, அவர் தான் வந்து தலித்து கேஸ், அவர் தான் தலித்து கேஸ் நிறைய வாங்குறாரு, அவர் தலித்தாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு மூத்த வழக்கறிஞர் ஒரு அரசு துறையை பொறுப்பெடுக்கிறாரு. ஒரு பையன் போனதுக்கு ஏன்டா நீ அவர் தலித்து நீ கிண்டல் பண்றாரு, தலித்துங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்ன நினைக்கிறாங்க? தானத்துக்கு போடா அப்படின்னு அவர் தானத்துக்கு போடா. என்னன்னா எப்படி பாருங்கன்னா, தலித்துங்கிற சொல்லே எனக்கு நமக்கு ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை, எஸ்சிங்கிற சொல்லே ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை. ஒரு மூத்த வழக்கறிஞர் அரசுடைய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற வந்து தலித் அப்படின்னா இது என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியல. அப்போ
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி பார் கவுன்சிலர் உறுப்பினர் மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தாலை முத்தரசு அவர்களை நல்ல கருத்துக்களை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரிக்கும் மற்றும் என் முன்னே அமர்ந்திருக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய நன்றி கடந்த நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். தம்பி முத்துப்பாண்டி அவர்கள் இந்த ஒரு சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு கருத்துரை ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார்கள். அதாவது பட்டியல் வெளியேற்றம். இதற்கு முன்னாடி இரண்டு மூன்று இடங்களில் வந்து இந்த மாதிரி பட்டியல் வெளியேற்ற கூட்டங்களை சகோதரர் நாராயணன் மற்றும் கரிகாலன் இவங்கெல்லாம் வந்து நடத்தியிருக்கிறாங்க. இப்பொழுது சகோதரர் முத்துப்பாண்டி இதற்கான முன்னெடுப்பு செய்திருக்கிறார்கள். இது ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து ஒரு சோசியல் மீடியா, இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். அது எந்த யூஸும் கிடையாது. இப்படியே இப்படியே பார்ப்போம், அப்படியே இக்னோர் பண்ணிடுவோம். நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஒரு அப்படி இருக்க ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப சமூக ஈடுபாடு உள்ள நம்ம சகோதரர்களை வந்து இந்த மாதிரி ஒரு முன்னேற்பாடாக இது முடியுமா முடியாதா அப்படிங்கிறலாம் இல்லை, அவர் முயற்சி, இது ஒரு முயற்சி. இந்த மாதிரி முயற்சியை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ண சோழே பண்ண பண்ண சொன்னது மாதிரி நமக்கு வந்து ஆயிரம் ஆண்டு கால வரலாறு உள்ளது. ஒரு பெரிய சமூகம் இன்று வந்து ஒரு எஸ்சி பட்டியல் அப்படிங்கிற பட்டியல் எடுத்து கொண்டு வந்ததால நம்ம முதல்ல நம்ம இழந்தது வந்து பொருளாதாரம், இன்னொன்று நம்ம இழந்தது வந்து நம்மளுடைய தன்மானம். ஏன்னா இன்னைக்கு வந்து வெளியில வந்து நம்ம எவ்வளவு பொறுப்பில் இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் கூட நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய சொல் வந்து எஸ்சிங்கிற ஒரு வார்த்தை. இது உளவியல் ரீதியாக வந்து நம்மளை ரொம்ப ஒரு காயப்படுத்துது. நம்ம என்னதான் இருந்தாலும் நம்மளை பேசிட்டு போறாங்க, மற்ற சமூகத்தினுடைய ஒரு நண்பர்கள் வந்து பேசிட்டு போகுது, நம்ம வட்டத்து வெளியே போன உடனே நம்மளை பற்றி அவங்க என்ன பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு உளவியல் தான். ஏன்னா அது வந்து இது வந்து நம்மளால ஒரு சகித்து கொள்ள முடியாத ஒரு ஒரு உளவியல் அட்டாக். ஸோ இதில் இருந்து மீறணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம எடுத்திருக்கிற அந்த ஒரு முன்னேற்பாடு, இந்த இந்த விஷயம் முதல்ல பேர் மா பேர் மாற்றம். ஸோ இந்த பேர் மாற்றம் வந்து சாத்தியமாயிருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து சாத்தியமாயிருக்குன்னா சாதாரண விஷயம் கிடையாது. கடந்த ஐம்பது ஆண்டு ஆண்டு கால ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் இந்த ஒரு பேர் மாற்றம் வந்து நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்ம போகிறோம், பட்டியல் வெளியேற்றம். ஸோ பட்டியல் வெளியேற்றம், இந்த பட்டியலில் வந்து எவ்வளவு ஜாதிகள் இருக்கு என்பது எல்லாருக்குமே தெரியும். எழுபது ஜா எழுபதுக்கும் மேற்பட்ட ஜாதிகள் இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ இதில் வந்து இந்த குறிப்பிட்ட அந்த ஏழு சமுதாயத்தில் வந்து இது சேர்க்கப்பட்டுள்ளோம். அது ஒரு ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு முன்னாடி இருந்த பிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு அப்புறம் வந்து அதில் வந்து எஸ்சி சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த எஸ்சி கொண்டு வந்ததுனால இது வந்து என்னன்னா, இப்போ மற்ற சமூகம் வந்து ஒரு பி இவர் பிசி இவர் எம்பிசி சொல்ல மாட்டாங்க. இவர் கள்ளர் இருப்பாங்க, இவர் நாடார் இருப்பாங்க, செட்டியார் இருப்பாங்க. ஆனால் இந்த எழுபத்தி எட்டு சாதிக்குள்ள இருக்கிறவங்கள வந்து பார்த்தா மட்டும் இவங்க ஜாதி சொல்லுவாங்க, இவர் பள்ளர், இவர் பறையர், இவர் சத்திரியர் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இதுதான் அதாவது ஒரு உயர்ந்த ஜாதியினுடைய ஒரு மன மனப்போக்கு என்னன்னா, இவங்களை இப்படி வந்து சொல்லணும், அப்பதான் இவன் எஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜாதி சொல்ல மாட்டாங்க, எஸ்சி எஸ்சிம்பாங்க. ஏன் நம்ம யாராவது சொல்றோமா? ஒரு கள்ளரையோ ஒரு நாடாரையோ செட்டியாரையோ நம்ம வந்து இவர் பிசி இவர் எம்பிசி சொல்றோமா? சொல்ல மாட்டோம். ஏன்னா அவங்க ஜா அவங்களுக்கு ஜாதி சொல்றதுல பெருமை. இங்க ஜாதி சொல்றது வந்து பெருமை இல்லை. ஏன்னா இருக்க வேண்டிய இடம் வந்து ஒரு தவறான இடத்துல ஒரு அட்டவணையில் இருக்கிறதுனால இது ஒன்றும் சொல்ல முடியல. ஸோ இந்த உளவியல் ரீதியான ஒரு இதுல இருந்து வெளியே வந்தா மட்டும்தான் நமக்கு வந்து அரசியல் மேம்பாடு கிடைக்கும், இன்னொன்று பொருளாதார மேம்பாடு கிடைக்கும். இந்த ரெண்டும் கிடைச்சா மட்டும்தான் நீங்க சமூகத்தோட உயர்ந்த நிலைக்கு அடைய அடைய முடியும். ஸோ அப்படிங்கிறதுனால நம்மளுடைய ஏன்னா நம்ம இதுலேயே வந்து சில பேர் நினைக்கிறாங்கன்னா ரிசர்வேஷன் அதுக்கு நம்ம அந்த உள்ள போறாங்க, ரிசர்வேஷன் கிடைக்குது, ஸோ அதனால வெளியில போகக்கூடாது, பதினெட்டு பர்சன்ட் ரிசர்வேஷன் கிடைக்குது அப்படின்னு. எல்லாருக்குமே ரிசர்வேஷன் இருக்கு, எம்பிசிக்கு இருக்கு, பிசிக்கு இருக்கு, எல்லாருக்குமே ரிசர்வேஷன் இருக்கு. அதை விட இந்த எஸ்சி பட்டியல் இருக்கிறவங்கள விட அதிகமாக வந்து அவங்களுக்கு போகுது. இப்போ எஸ்சினா பதினெட்டு, எம்பிசினா இருபது, பிசினா முப்பது அப்படின்னு போகுது. அப்போ அதிகமாக தான் போகுது, ஒன்றும் கம்மியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து அந்த ரிசர்வேஷனை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் பொது பொதுவாக பேசிக்கொள்வது என்னன்னா, இவங்க எஸ்சி கோட்டால வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் தான் கோட்டா இருக்கு, எல்லாருமே இருக்கு. ஆனால் இது ஒரு அப்படி ஒரு உளவியல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்தி நம்மளுடைய மா மாணவர்கள், நம்மளுடைய இளைஞர்கள் இவங்க மத்தியில வந்து ரொம்ப ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க. தாழ்வு மனப்பான்மையை வந்து கட்டாயப்படுத்துறாங்க. நம்மளை வந்து வளர விடாம அமுக்கம் செய்யறது வந்து கீழ் நீ இப்படிதான் இருக்கணும், கீழே தான் இருக்கணும்னு சொல்லி இது வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்றாங்க. இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா பட்டியல் வெளியேற்றம் ஒன்று தான் நம்மளால பண்ணணும். இந்த பட்டியல் வெளியேற்றம் எப்படி பண்ணணும், சாத்தியமா அப்படின்னா சாத்தியம். அப்ப சாத்தியம் எப்படி சாத்தியம் அப்படின்னா, இது வந்து மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் கொண்டு வரணும். த்ரீ ஃபார்ட்டி டூ சப்கிளாஸ் ஒன் டூல வந்து ஒரு ஜாதியை வந்து பட்டியலில் சேர்க்கவோ எடுக்கவோ பார்லிமெண்டால் முடியும். அப்ப பார்லிமெண்டால் முடியும்னா இப்ப மத்திய அரசு பா பாரதிய ஜனதா அவங்க தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, ஏன் அவங்க பண்ண முடியாது அப்படின்னா சொன்னீங்கன்னா முடியாது. ஏன்னா அங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்க என்ஓசி கொடுக்கணும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் நினைக்கிறேன். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட்ல நம்மளுக்கு வந்து பேர் மாற்றம் வந்த உடனே மத்திய அரசு மத்திய அரசுல இருந்து ஒரு கடிதம் வந்தது மாநில அரசுக்கு, இந்த மாதிரி நீங்க எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க, எங்களுக்கு என்ஓசி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. பட்டியலிருந்து இவங்கெல்லாம் வெளில போக சொல்றாங்க, எங்க கொடுங்கன்னு சொல்றாங்க. இன்னைய வரைக்கும் அதில் எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கல. ரீசெண்டாக யாரோ ஒரு அதில் மனு போட்டு கேட்குறாங்க, அது ரிஜெக்ஷன் ஆர்டர் வருது. செக்ரட்டரி ஆதி திராவிட டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ரிஜெக்ஷன் ஆர்டர், இது பண்ண முடியாது, இந்த கோரிக்கையை ஏற்க இயலாது அப்படின்னு. ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்று, கோர்ட்டுக்கு போகக்கூடாது. நீதிமன்றத்தில் வந்து சாதகமான தீர்ப்பு வந்தால் தப்பிச்சோம். அது நெகட்டிவாக வந்துச்சுன்னா கவர்மெண்ட் சொல்லுவோம், நீங்கள் கோர்ட்டில் ஆர்டர் இருக்கு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம இந்த இது விஷயம் பட்டியல் வெளியேற்ற விஷயமாக நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் நீதிமன்றத்தில் கேஸ் போடலாமேன்ட்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேஸ் போட்டால் பாசிபிலிட்டி கிடையாது. ஏன்னா இது பண்ண மாட்டாங்க. இந்தியாவிலே சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஒரு கீழ் ஜாதியில, அதாவது சொல்லியிருக்காங்க கீழ் ஜாதி நம்ம இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கீழ் ஜாதியிலிருந்து நான் மேல் ஜாதியா வரணும் அப்படின்னு சொன்னா எந்த சமூகமும் ஒத்துக்கொள்ளாது. அது பர்டிகுலரா தமிழ்நாட்டில் ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. இருக்க இங்க இருக்க என்ன வெள்ளாளர் கம்யூனிட்டியா இருக்கட்டும், செட்டியாரா இருக்கட்டும், முக்குலத்தோரா இருக்கட்டும், யாருக்குமே இந்த உடன்பாடு கிடையாது. ஏன்னா சாதாரணமாக ஒரு சேர்ல உட்கார்றதே பிரச்சனை. அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது இவன் நீ மேல் ஜாதின்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் எங்க சமூகம் உட்காருவான், பொண்ணு கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவுமே அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கூட ரீசெண்ட் ஒரு வீடியோ ஒன்று அனுப்புனாங்க, அதை கேட்க கூட செய்யலை. அது யாரோ ஒரு தீக்கால ஒரு லேடி பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் அதை கேட்க மாட்டேன். ஏன்னா அதை கேட்ட டெம்ப்ட் ஆகும், கோபம் வரும். ஸோ நம்மளை வந்து ஈஸியாக நம்மளை வந்து இது பண்ணுறத, நம்மளை ஒரு டைவர்ட் பண்ணுறது. இந்த மாதிரி பேச டைவர்ட் ஆகும், சண்டை போடுவோம். இப்போ அப்போனா இன்னைக்கு இருக்க பொது பொது வெளியில் நம்மளை என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இவங்க ஒரு மூர்க்கமான சமூகம் அப்படின்னு. எதுக்கு எடுத்து சண்டைக்கு போவானுங்க, கோவப்படுவாங்க, எல்லாமே நம்மள தான் சொல்கிறான்.
என்ன வடக்க வன்னியர் சொல்லுவான், தெற்கே தேவர் சொல்லுவான், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் தான் பிரச்சனை பண்றான். ஆனால் சொல்றது கூட இவங்க எதுக்கு எடுத்தாலும் தகராறு பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு இதை கொண்டு வந்தாங்க. ஏன்னா நம்ம அப்படி இருக்கும் பொழுது நம்ம அறிவுபூர்வமாக தான் செயல்படணும். நம்ம கையிலெல்லாம் வந்து ஆயுதம் எடுத்து அதை எடுத்துலாம் போனால் இப்போ நிறைய பேர் நம்ம சகோதரர்கள் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. யாரா காப்பாற்ற முடிஞ்சா சரி, அதை விடுங்க. உயிரிழந்த பிறகு அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பண்ண முடியல. ஏன்னா எல்லாருமே பொருளாதார பின்தங்கி தான் இருக்கும். ஒரு சில பேர் முன்னேறணும் அப்படின்னா அவங்களால எதுவும் பண்ண முடியாது, அவங்க குடும்பத்தை பார்க்க முடியும், அவ்வளோதான். நம்ம பெரிய லெவலில் வந்து மல்டி மில்லியனர் கிடையாது நம்ம சமூகத்தில், அப்படி கிடையாது. ஒரு சில பேர் இருக்கலாம், வெளியே தெரியாமல் இருப்பாங்க, அது கம்யூனிட்டி மறைச்சிருப்பாங்க, ஜாதியை மறைச்சி நான் ஒரு தொழிலதிபர்கள் இருப்பாங்க. அது ஒரு சில பேர் வெளியே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் விவசாயம் பண்ணி யாரும் முன்னேறது கிடையாது. நம்ம நான் தெரிஞ்சு சொல்கிறேன், விவசாயம் பண்ணி யாரும் முன்னேறது கிடையாது. அந்த விளைபொருளுக்கான விலையும் கிடையாது. ஆனால் நம்மளோட தொழில் வந்து புனிதமான தொழில். இன்னைக்கு நம்ம உணவளிக்கிறோம், இன்னைக்கு இருக்க உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் நம்ம உணவளிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சமுதாயம். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டிய நம்மளை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இவங்க பள்ள பயலுங்க அப்படின்னா ஒரு இதை சொல்றேன், ஒரு பள்ள பயலுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம விவசாயம் மட்டும் அதை சாப்பிட்றோம். அதே இது முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வர மாட்டோம். இப்போல்லாம் என்னப்பா வராங்க, சகஜமாக பேசுறாங்க. என்னன்னா, ஏன்னா இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ நம்மளை மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா முதல் முதல்ல இந்த பட்டியல் வேண்டாம் என்று நம்ம சொல்லி வெளியேற கேட்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருமே தெரியுது. இதுல என்னன்னா வெள்ளாளர்கள் பயந்துகிட்டு இருக்கான், ஏன்னா நம்ம பேரையும் மாற்றி விட்டானுங்க, இப்போ நம்மளும் உள்ளாகி உள்ளாயிட்டானுங்க. இது நம்ம வந்து தேவேந்திர வேளாளர், அவங்க வெள்ளாளர், இதுல ரெண்டு டிஃபரெண்ட் இருக்கு. அதை விட அவங்க புரிஞ்சுக்க முடியல. அந்த பக்குவத்துல இல்லை அவங்களுக்கு. அவங்க அவங்க நினைக்கிறாங்க நம்ம ஈக்குவலாக வந்துட்டாங்க அப்படின்னு. நம்ம இல்லை, நம்ம அவங்களுக்கு மேலே இருந்தோம் ஒரு காலத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு முன்னாடி நம்ம அவங்க மேலே இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த சூழ்நிலைகளால நம்ம வந்து ஒரு மற்ற அதாவது கடைநிலை அவங்க தொழில் ரீதியாக யாருக்கு ரொம்ப கீழே இருந்தாங்களோ அவங்களோட சேர்த்து வச்சுட்டாங்க. விவசாயம் பண்ணுற தொழில் அவங்க சேர்த்துட்டாங்க. வேற வழி இல்லாமல் நம்மளும் அதில் அந்த இதில் பழகிட்டோம். ஸோ இந்த பழக்கத்துல இருந்து மீளணும். அட்லீஸ்ட் நம்ம நம்ம இல்லாட்டி கூட நம்ம ஜென்ரேஷன் வந்து பாதுகாக்கப்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல ரெண்டு விஷயத்த எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போதான் சகோதரர் கரிகாலன் கேட்டேன், அறுபத்தி ரெண்டு அமைப்புக்கு மேலே இருக்குன்னாங்க. அதெல்லாம் வேண்டாம். எனக்கு எனக்கு தெரிஞ்சு நம்மளால முடியல, இந்த அமைப்புல நீங்கள் இவ்வளோ வந்தீங்கன்னா அஞ்சு பேர் நீங்கள் ஒரு லெட்டர் பேடுக்கு ஒரு ஆள் மட்டும் எனக்கு உடன்பாடு கிடையாது. உங்களால் முடிஞ்சா நீங்கள் அரசியல் ஆளுமே வரணும்னா ஏதாவது கட்சியில் போய் சேருங்க. நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன், ஆனால் நான் அப்படி சொல்லலை. நீங்கள் எந்த கட்சியிலும் சேர்ந்துக்கோங்க, ஏடிஎம் சேர்ந்துக்கோங்க, நாம் தமிழர் எல்லாம் எந்த கட்சியும் சேர்ந்துக்கோங்க. ஆனால் நீங்கள் அதை விட்டுட்டு போயிட்டு நாற்பத்தி ரெண்டு அமைப்பு வையம்னா தம்பி அவரு ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, சரவணன் சரவணன், இதெல்லாம் வேண்டாம்னு நான் சொல்கிறேன். எனக்கு என்னோட தாழ்மையான வேண்டுகோள் உங்களுக்கு எல்லாருக்குமே. அதே மாதிரி சார் ராஜ்குமாரோட சொன்னேன், ஏன்டா நீ இதை வச்சிருக்கிற, உனக்கு தான் நிறைய நல்லா மாசம் இருக்கு, இதெல்லாம் நீ ஒரு ஏடிஎம்ல சீட்டு வாங்கிக்கோ, இல்லை பிஜேபியோட வாடா அப்படின்னு. ஒரு எந்த ஒரு கட்சிக்கு போனாலும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சகோதரர் மாணிக்கம் வந்து வெளில போனார். பிஜேபியில் வந்தார், உடனே வெளியே போனார். தப்பு அது. நம்ம உடனே போன அன்னைக்கே நமக்கு எல்லா பதவியும் கிடைக்கும்னு நினைக்க முடியாது. நான் அன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்கேன், எனக்கு எல்லாமே இன்னைக்கு கொடுங்க அப்படிலாம் யாரும் கேட்க முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமூகம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி முன்னே- எப்படி முன்னேறாங்க அரசியலில், எப்படி முன்னேறாங்க? இன்னைக்கு ஏடிஎம் கொடுங்க, டிஎம்கே வந்து இன்னைக்கு டிஎம்கே அவங்க தான் டாப்ல இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த அமைப்பு ரீதியாக போகவே மாட்டாங்க. இன்னைக்கு அவங்க நிறைய இருக்கு, முக்குலத்தோர் புலிப்படை இருக்கு, மூவேந்தர் கழகம் எல்லாம் இருக்கான போகவே மாட்டாங்க. அது சும்மா பேருக்கு தான் வச்சிருப்பாங்க, அதில் வந்து இது பண்ணவே மாட்டாங்க. அவங்க அதை வச்சு எதுவும் கேட்கவே மாட்டாங்க. ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மெஜாரிட்டி இருக்க எல்லா மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் இருந்து மந்திரி பதவியிலேருந்து எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வடக்கு வன்னியர் வடக்கு பார்த்தீங்கன்னா வன்னியர்ஸ் ஃபுல்லாகவே எல்லா மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, பெரிய பெரிய பதவிகள் இருப்பாங்க. கட்சி பதவியாக இருக்கட்டும், இல்லை ஒரு கழகமாக இருக்கட்டும், போர்டு எதாக இருந்தாலும் கூட அவங்க டாப்பில் இருப்பாங்க. ஏனால் அரசியல் ரீதியாக அவங்க தெரிஞ்சிட்டு நம்ம இப்படி தான் போகணும் அப்படின்ட்டு. அதனால தான் அவங்க சமூகம் முன்னேறிக்கிட்டே போயிட்டே இருக்கு. நம்மளுக்கு என்ன பண்ணோம்னா, நம்மளால வந்து இவ்வளோ அறுபது அமைப்புகளை இருந்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன நீங்கள் அந்த அமைப்பு மூலமாக என்ன அடைஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு ஏதோ வருமானம் வருதா நான் கேட்குறேன். உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் வச்சிருக்க ஒவ்வொருத்தரும் வச்சிருக்கிற அமைப்பு மூலமாக உங்களுக்கு ஏதாவது வருமானம் வருதா? இல்லை அந்த அமைப்பு மூலமாக நீங்கள் ஏதாவது செயல்படுத்திருக்கீங்களா? உங்க நீங்கள் மேடையில் எல்லாருமே ஆளுக்கு ஒரு அமைப்பு வச்சிருக்கீங்க, அது தப்பு. அது அந்த மாதிரி அமைப்பு வச்சுட்டு நீங்கள் பண்ண முடியாது. ரெண்டே ரெண்டு பேர் இருக்காங்க இன்னைக்கு. இந்த தேவேந்திர குல வேளாளர்னா ஒரு டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழக கட்சி வச்சிருக்காரு, ஜான் ஜான் பாண்டியன் அவர்கள் தமிழக முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி வச்சு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சொல்றாங்க. ஆனா மற்ற நீங்க அறுபது பேர் என்ன பண்றீங்க எனக்கு தெரியல. எனக்கு அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு என்னன்னா இதே கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போ நான் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் தான் கேட்டேன். ஏன்னா ராஜ்குமார் தமிழர் விடுதலை கழகம், நீங்க என்ன வச்சிருக்கீங்க கரிகாலன் கேட்டேன். அவர் என்ன வச்சிருக்கீங்க? தமிழ் மீட்பு கழகம் வச்சிருக்கீங்க. அது ஏன் அந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னு தெரியல. அந்த மாதிரி வேண்டாம். இதை முதல்ல இருந்து வெளியில வாங்க. நீங்க ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில சேருங்க, உங்களை சேர்க்கணும்னு அப்படிலாம் கிடையாது. யாராலும் சேரலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அந்த கட்சியில ஒரு பொறுப்பாளர் இருப்பாங்க, அவர் என்ன சமூகமா இருக்கட்டும், அவர்கிட்ட சொல்லி பதவி வாங்க, ஒரு அடுத்த கவுன்சிலர் இல்லைங்க, ஒரு அடுத்தடுத்த பதவிக்கு வாங்கன்னு. இந்த அரசியல் அதிகாரத்தையே வரமாட்டேங்க. நீங்க நீங்க வந்து சொந்தமா நீங்க உழைச்சி நீங்களே செலவு பண்ண நினைக்கிறீங்க, அதை நீங்க பண்றீங்க. என்ன நீங்க உள்ள வந்தீங்கன்னா அவன் செலவு பண்ண போறான், நீங்க டிராவல் பண்ணுங்கன்னு. அந்த மாதிரி பண்ணாம அறுபது அறுபத்தஞ்சு அமைப்புல இருந்துகிட்டு இதெல்லாம் முதல்ல கடைச்சிட்டு ஒரு கொடைக்கில வர முடியாது, அதை விட்டுருங்கன்னு. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு என்ன கட்சி பிடிக்குதோ, உங்களுக்கு எந்த கொள்கை பிடிக்குதோ அந்த அரசியல் கட்சியில போயிட்டு பயணிங்கன்னு சொல்றேன். அப்படி பயணிச்சா மட்டும்தான் நமக்கான ஒரு இதை நம்ம அடைய முடியும். இன்னைக்கு நம்ம வந்து ஆளுங்கட்சியில ஒரு முக்கியமான ஒரு மந்திரி பதவி இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம சி அவங்க சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிறதே ஒரு ஆயுத கொடுத்தா இப்பதான் மாத்தி இருக்கிறான், ஏதோ பால்வளத்துறை மந்திரி மாத்தி இருக்கிறான். ஏன்னா இவங்க போய் என்ன சொல்ல முடியும்? போய் ஒரு முதலமைச்சர்கிட்டயோ இல்லை துணை முதலமைச்சர்கிட்டயோ எங்களை பட்டியல் வெளியிட்டுமா நீங்க போய் பண்ணுங்கன்னா நாளைக்கே அந்த அம்மா வெளியே அனுப்பிட்டு இன்னொரு எம்எல்ஏ தூக்கி மந்திரி பதவி கொடுத்து நீ நீ வீட்டுக்கு போட்டுருவாங்க. இவங்களாம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து இங்க வந்த தொகுதியே ரிசர்வ் ரிசர்வ் தொகுதியில தான் வந்திருக்கிறாங்க. ரிசர்வ் தொகுதியில வந்தவங்க என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஆளுமைக்கு வாங்கள், ஒரு அரசியல் கட்சிக்கு போயிட்டு ஆளுமைக்கு வாங்க. நீங்க ஒரு அரசியல் கட்சி உள்ள நுழைஞ்ச உடனே உங்களுக்கு எல்லா பதவியும் எதிர்பார்க்காதீங்க, தப்பு அது. சில பேர் தான் லக்கு வரும்.
ஒரு அதிர்ஷ்டம் வரும், அவங்க உடனே பதவிக்கு போவாங்க. அது எல்லாருக்கும் வராது. நம்ம அந்த அதிர்ஷ்டம் மூலம் போகவே கூடாது. அந்த நீங்கள் உங்களோட உழைப்பை அந்த கட்சிக்கு காட்டுங்க, அவங்களுக்கே தெரியும், தெரியும் நல்லா பண்ணுறான் அந்த பையன் நல்லா பண்ணுறான், இவனுக்கு ஒரு மாவட்ட துணை துணை அமைப்பாளர் கொடுக்கலாம், துணை செயலாளர் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுப்பாங்க. நீங்கள் அதில் டெவலப் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான பொருளாதாரத்தை நீங்கள் உண்டு உருவாக்கிடலாம். உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஒரு ஒப்பந்த பணியோ இல்லை எந்த பணியோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் இல்லையா? நீங்கள் அதை விட்டுட்டு ஒரு அமைப்பில் இருந்து எல்லாருமே அமைப்பு வச்சுருக்கிறீங்க, அந்த அமைப்பு உங்களோட உங்களோட மட்டும் தான் இருக்கலாம். எனக்கு மறந்து போச்சு, நிறைய பேர் அறுபது அமைப்பு எனக்கு பேர் தெரியாது, எனக்கே தெரியல. நானும் உங்கள் சமூகத்தை சார்ந்தவன், எனக்கே தெரியல. நான் டெய்லி பேப்பர் படிப்பேன், சோசியல் மீடியா பார்ப்பேன், எல்லாம் பார்ப்பேன், எனக்கே தெரியல. அப்படிங்கும்போது உங்களை யார் ஞாபகம் வைக்க முடியும்? முதல்ல நம்மளுடைய இந்த தெய்வத்தில் உள்ள மக்கள் உங்களை ஞாபகம் வைக்க முடியுமா? இப்போ கரிகாலன்னா ராஜபாளையத்தில் அந்த பக்கம் நல்ல எல்லாத்துக்கும் தமிழ்நாடுல ஒரு நல்ல நல்ல பேச்சாளர் யூடியூப் தெரியும், சோலை அண்ணன் சோலை பெருமாள் தெரியும், வையோன்னு தெரியும். இப்போ சரவண பாண்டியன் அவர் ஒரு சமூக போராளி. இது இல்லைன்னா அவர் வேறு நிறைய வேலை இருக்குது, அவர் சமூக வேலையை பார்க்கலாம். அவர் அந்த அவ்வளோ ஒரு சமூக உணர்வாளர், எனக்கு தெரியும் அவரை. அதே மாதிரி அக்கா இருக்காங்க, முத்துப்பாண்டி தம்பி முத்துப்பாண்டி இருக்காங்க. நீங்கள் எல்லாம் இருந்துட்டு நம்ம இதுக்குள்ளே ஒரு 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 குட்டைக்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், வெளியில வாங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் எந்த கட்சியிலும் இருங்க. இன்றைக்கி நான் கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து ரெட்டியார் ஒரு மாநாடு போட்டிருந்தாங்க திருச்சியில். எல்லா திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, பாஜ பாஜ எல்லாருமே அவங்க மீட்டிங் கலந்துட்டாங்க. அண்ணன் தெரியும், சோழன் தெரியும். அந்த போட்டோலாம் பார்த்தாங்க, அருமையாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா, நீ எங்கே வேணாலும் பயணிச்சுக்கோ, எந்த எப்படின்னா ட்ராவல் பண்ணிக்கோ, ஆனால் சமூகம் என்று வந்தால் ஒற்றுமையாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிதான் நீங்கள் இருக்கணும். நீங்கள் ஒரே ஒரு சமுதாயத்துக்குள்ளேயே ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி வெளியே தெரியும், எப்படி முன்னேற முடியும்னு தெரியல. அது உங்கள் கை காசு செலவாகும், அது வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு தேவை. நீங்கள் எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, எனக்கு பிரச்சனை கிடையாது, எந்த கட்சியில் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்மளுடைய அனைவருடைய ஒட்டுமொத்த ஒரு தொலைநோக்கு பார்வை வந்து பட்டியலிருந்து வெளியில போகணுங்கிறது தான் எனக்கு அதான் உடன்பாடு. நம்ம சாகத்துக்குள்ளேயாவது இந்த பட்டியலிருந்து வெளியில போயிடணும். எனக்கு எனக்கு அது வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஒரு ஏன்னா இங்கே ஒரு மூத்த வழக்கறிஞர் சொல்றாரு, அவர் பேசிட்டு இருக்காரு, ஒரு பையன் போகிறான், நம்ம அதிசயத்துல ஒரு பையன் போய் பார்க்குறான். அவன்கிட்ட சொல்றாரு, என்ன தலைமுத்தா இருக்காப்லையே, அவர் தான் வந்து தலித்து கேஸ், அவர் தான் தலித்து கேஸ் நிறைய வர்றாடா, ஏன்னா அவர் தலித்தானடா அப்படின்னு சொல்றாரு. ஒரு மூத்த வழக்கறிஞர், ஒரு அரசு பெரிய பொறுப்பு இருக்காரு, ஒரு பையன் போனதுக்கு ஏண்டா நீ அவர் தலித்து சொன்னு நீ திட்டிக்க வேண்டியதானடா, ஏன்னா தலித்துங்கிற வார்த்தை அவர் என்ன சொல்றாரு, என்ன சொல்லியிருக்காரு, தாளத்துக்கு போடா, அவரு அவரு தலித்தாண்டா போ அப்படின்னு. ஏன்னா எப்படி பாருங்க, நம்ம தலித்துங்கிற சொல்லே எனக்கு நம்மளுக்கு ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை, எசிங்கிற சொல்லே ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை. அப்போ ஒரு மூத்த வழக்கறிஞர் அரசனுடைய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற வந்து நீ தாளமுத்துட்டு போங்க தலித்து அப்படின்னா என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியல. அப்போ வந்த நேரில் பார்த்தா கையை கொடுக்குறது, என்னப்பா அப்படின்லாம் பேசுறது. அப்படின்னா நமக்கு மறைமுக போனோடனே அந்த தலித்து எஸ்சிங்கிற வார்த்தையை அவங்க அவங்க மைண்டில் ஏறிட்டு நல்லா. ஸோ இந்த ஒன்றுக்கு நம்ம வெளில வரணும்னா நமக்கு இல்லை, நம்மளோட ஜென்ரேஷன் அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு வரணும்னு நினச்சோம்னா பட்டியல் வெளியேற்றம் நமக்கு கட்டாயம் தேவை. அந்த பட்டியல் வெளியேற்றம் வேணும் அப்படின்னா நீங்கள்லாம் ஒரு நல்லபடியான ஆளுமைக்கு வாங்க, அரசியல் ஆளுமைக்கு வாங்க. உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே நல்ல திறமை இருக்குது. அந்த திறமையை வந்து இப்போ அண்ணன் நல்லா பேச்சாளர்கள்லாம் இருக்கீங்க. இவ்வளோ பெரிய பேச்சாளர்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் கட்சி கேட்குறான், பேச ஆள் இல்லை, வாங்க வாங்கன்னு கூப்பிட்றானுங்க. பேச தெரியாத கூட காட்சி ம-, மந்திரியாக இருக்கான், மாவட்ட செயலாளர் இருக்கான். ஆனால் நீங்களாம் பேச்சாளர் வரலாறு ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்க ஆட்கள்லாம் போயிட்டு ஒரு அமைப்புக்குள்ளே மூடி கிடக்காதீங்க, தப்பு அது. அதுலேருந்து வெளில வாங்க. எல்லாரும் வெளில வந்து எல்லா அரசியல் கட்சியிலும் பயணித்து நல்லபடியாக வந்தீங்கன்னா மட்டும்தான் இது சாதகமாகும். அடுத்து சொல்லிடுறேன், பட்டியல் வெளியேற்றம் இந்த, இந்த அரசு, மத்திய அரசு அடுத்த ம-, அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே பண்ணுற மாதிரி இருக்காங்க. அதனால் வருகிற எலெக்ஷனில் கூட நம்ம ஒட்டுமொத்த நம்மளோட சப்போர்ட்டை வந்து மத்திய அரசு பாஜக அரசுக்கு நம்ம காட்டினா கூட அவங்க வந்து ஓவர்லுக் பண்ணி பண்ணலாம், இல்லை மிரட்டி கூட பண்ணலாம். ஏன்னா பேர் மாற்றத்துக்கு கூட பழைய சீஃப் மினிஸ்டர் வந்து மிரட்டி தான் பண்ணாங்க. இப்போ இருக்க உள்துறை அமைச்சர் வந்து கூப்பிட்டு உடனே கையெழுத்து போட்டு அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்துச்சு, இல்லை வந்திருக்காது. அவரும் ஸ்ட்ராங்காக இருக்கார். இப்போ இருக்க மத்திய உள்துறை அமைச்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். இவங்களை பட்டியல் வெளியே கொண்டு வந்துடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய அவங்களுக்கான நம்மளுடைய ஆதரவு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது எனக்கு தெரிஞ்சு. இப்போ நீங்கள் சொல்லலாம், எனக்கு அண்ணன் மணிமண்டபம் பாராட்டு விழாவில் கூப்பிட்டாங்க, அண்ணன் ஜெயச்சந்திரன் அவங்களும் கூப்பிட்டாங்க, எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா வந்து தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய நினைவு தினம், அதான் அரசு விழாவை வந்து நீங்கள் அன்னைக்கு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வச்சுருக்கணும். எனக்கே மாற்றுனீங்க அப்படிங்கிறது என்னோட கேள்வி. ஏன்னா அதை மாற்றிட்டு அது ஒரு அரசு விழாவை வெளியில் தெரியாமல் போயிடும். இப்போ அப்துல் கலாமுக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, அதை மாதிரி வெளியில் தெரியாமல் ஒரு காலத்தில் வெளியே தெரியாமல் போயிடும். ஆனால் அதே இது நீங்கள் நினைவு நாள் பண்ணியிருந்தீங்கன்னா அன்னைக்கு பத்து ஒரு இருபது இருபது லட்சம் முப்பது லட்சம் பேர் வராங்க இல்லையா, நீங்கள் அன்னைக்கு பண்ணிருந்தீங்கன்னா அந்த விழா இன்னும் சிறப்பாக இருக்கும் இல்லையா. ஏன் அன்னைக்கு அந்த மந்திரி அன்னைக்கு அன்னைக்கு அந்த புரோட்டோக்கால் படி அவங்க பண்ணாங்கன்னா இன்னும் பெருமையாக இருக்கும்.
இது முடியட்டும்,
Anna, that is political conference.
இல்லை அதான் சொல்கிறேன், அது பண்ணக்கூடாது.
இது முடியட்டும்.
எனக்கு அந்த ஃபங்க்ஷன் அதான் கலந்துக்கல. ஆனால் நான் வி விவி கேஸ்கிட்டே அதான் சொன்னேன், அண்ணா இது தப்புண்ணா, இது பண்ணது இல்லை, அவங்க கொடுத்துருக்காங்க, இதாக கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற, இதாவது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி அது நம்ம வந்திருக்காங்க. நான் வந்து ஒரு கட்சியில் பயணிக்கிறதுனால நான் கலந்துக்கிட முடியல, அந்த விழாவில் கலந்து நீங்கள் நடத்துகிற விழாவில் கலந்துக்க முடியல. ஆனால் இனி வருங்காலங்களில் வந்து கட்டாயமாக வந்து நம்மளுடைய இந்த இந்த மாதிரி கருத்தரங்கு கூட்டம் தேவையில்லாதது நான் சொல்லிடுறேன், உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், கரிகாலன் சொல்லிடுறேன். இன்னும் வந்து தெருவில் இறங்கி போராடணும். நம்ம வந்து வன்முறையாக சொல்லலை, நம்ம தெருவில் இறங்கி போராடணும்னா வெளியில் ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா மட்டும்தான். அண்ணன் சரவணன், நீங்கள் சகோதரர் சரவணபாண்டியன் வந்து பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பண்ணீங்களா அண்ணா நகரில் ஒரு வாட்டி பட்டியல் ஏற்றம் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா அண்ணா, உண்ணாவிரதம்.
ஆமாம், அதை மாதிரி தான் பண்ணி ஆகணும். நம்மளுடைய போக்கு வெளியில் பண்ணணும், இந்த மாதிரி அரங்குக்குள்ளே பண்ணாமல் வெளியில் பண்ணணும். நீங்கள் பத்து பேர் இருபது பேர் இருந்தாலும் சரி, இப்போ ஒரு முத்துப்பாண்டி ஊரில் வந்து அந்த ஊருக்காரங்க ஒரு ஐம்பது பேர் வந்து ரோட்டில் ஒரு சாமியானை போட்டு உட்காந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் அப்பந்தான் இது வந்து ஆட்சியாளர்களுக்கு வந்து போய் சேரும் என்பது என்னோட தாழ்மையான கருத்து. ஸோ இந்த ஒரு அருமையான ஒரு கூ- கருத்தரங்கு கூட்டத்தை ஏற்பாடு செய்த சகோதரர் முத்துப்பாண்டிக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இனி வரும் கூட்டங்கள் வந்து பெரிய லெவலில் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல நமக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். நமக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்துட்டு இப்போ நீங்கள் தயவு இதெல்லாம் தெரியும், இந்த மாதிரி நீங்கள் சோசியல் மீடியாவில் இது வந்து எக்ஸ்போஸ் ஆகும், நல்லபடியாகும், நீங்கள் அதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் வருங்காலங்களில் வந்து இது பெரிய லெவலில் கொண்டு போனால் மட்டும்தான் நமக்கு வந்து சாத்தியம் ஏற்படும். இல்லைன்னா இப்போ இருக்க மாநில அரசு அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் நம்மளை நம்மளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஏற்றுக்காத காரணம் வந்து அவங்களுக்கு மற்றவங்க ஓட்டு தேவை. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி கெட் ஓவர் பண்ணி பண்ணணும்னா நம்ம பெரிய லெவலில் ஒரு நம்மளுடைய போராட்டத்தை வந்து முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு ஒன்று கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.